தொண்ணூற்றொம்பது அந்த அந்த ஊடக நண்பருக்கு சொல்லிக்கிறேன் இங்கே பாவம் ஏதோ எலும்பு துண்டுக்காக திங்கர ஏதோ ரெண்டு கால் பிராணியாக வாழ்ந்துட்டு போங்க என்னால் நீங்கள் உங்களுக்கு சம்பளம் கிடைக்கிதுன்னா நான் இன்னும் சந்தோஷப்படுறேன் என்ன மேலும் திட்டுங்க ஆனால் என்னை தரம் தாழ்த்துகிற மாதிரியோ என்னை மட்டம் தட்டி நீங்கள் மேலுக்கு வரலாம் அதெல்லாம் அந்த ஊடகமும் நினைக்க வேணாம் அங்கே வேலை செய்யணுங்க நினைக்க வேணாம் மக்கள் வந்து தெளிவாக இருப்பாங்க நான் சொல்ல வேண்டது அதுதான் இந்த அது எந்த அரசியல் சார்ந்த கட்சின்னு எனக்கு தெரியாது அவ்வளவு கேவலமா என்ன நீவெல்லாம் மனுஷனா இவனுக்கெல்லாம் சீட்டு கொடுக்கலாமா போயும் போயும் இவருக்கு ஒரால் தான் கிடைச்சதா உனக்கு இ நீ அதிமுகனா அவரோட எடப்பாடி பழனிசாமி அவர் கால் தூசிக்கு கூட நீ ஈடு இல்லை அதான் என்னால் புரிஞ்சிக்க உழைச்சி முன்னேறி வந்தவங்க யாராக இருக்கட்டும் இங்கே திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும் நாங்கள் பங்காளி சேர்ந்தோம் நாங்கள் பார்த்துக்கிறோம் புரியுதுங்களா இப்போ இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா அது யார் நடத்துகிறான்னு தெரியல தொடர்பு கொள்ள முடியல பாஜக சார்ந்த ஒரு ஊடகம் நினைக்கிறேன் இருந்துட்டு போங்க இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு இயக்கத்தை இங்கே வேறு ஒன்றை நாங்கள் விட மாட்டோம் நீ எங்கேருந்து வந்த உன் பாரம்பரியம் என்ன இன்றைக்கி சிஏஎன்னு போட்டு குடியுரிமை சட்டன்னு போட்டுட்ருக்கீங்களே உங்கள் குடியுரிமை என்ன நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க ஏ என் பாட்டை இன்னொரு வருஷம் இந்த நாட்டை ஆண்டிருக்கான் இந்த நாட்டு பூர குடிகள் இஸ்லாமியர்னு சொல்லலை தாழ்த்தப்பட்டவர்கள் தலித்துகள் இப்படி எத்தனை மக்கள் இந்த அதாவது இந்த இடையிலே ஒரு தொலைக்காட்சியில் பார்க்கிற சத்தியம்னு நினைக்கிறேன் விளம்பரம் அதிகமா அதுலதான் பிரதமர் மோடி அவர்கள் வருது மேரா பாரத் மேரா பரிவார் அதாவது ஒரு வெறியோட ஒரு பிரதமர் பேசுற அதன் பொருள் என் பாரதம் என் குடும்பம் நாங்களும் சொல்றேன் அதே தொலைக்காட்சியில் நீங்க ஒளிபரப்பு ஹமாரா பாரத் हमारा भारत हमारा परिवार हिंदू मुस्लिम सिख ईसाई के शान इंडिया है महान इंडिया महान हमारा भारत सबका भारत इज फॉर ऑल ऑल फॉर इच वी द पीपल ऑफ इंडिया अर हिंदुस्तान